வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டினுடைய அரசியல் எப்பவுமே பேசப்படுகிற அரசியலா இருக்கும். அதுல என்ன நடந்திருக்கு இன்றைக்கு அப்படின்னா, தோழர் கனிமொழி எம்பி அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கிறாரு நடிகர் விஜய். என்னடா சம்மந்தமே இல்லாத ரெண்டு பேரு, சம்மந்தமே இல்லாத ரெண்டு பேர் வேற வேற இயக்கத்துல இருக்கிறாரு. இவர் தனியா மக்கள் இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு, விஜய் மக்கள் இயக்கத்தை. இவங்க திமுகவினுடைய எம்பி. எப்படா சர்ப்ரைஸ் நடந்துச்சுன்னு எனக்கே ஆச்சரியமாச்சுன்னா பாருங்களேன். ஏற்கனவே பதறிட்டு இருக்கு இங்க இருக்கிற காவி கும்பல் எல்லாம். கனிமொழியை டார்கெட் வச்சு எக்கச்சக்கமான வதந்திகளை எல்லாம் பரப்பி கொண்டிருந்தது இந்த கும்பல். அதுலயும் குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்துல கனிமொழி அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு நம்ம அக்கா தமிழிசை மண்ணை கவுனாங்க. மண்ணை கவுனதுல இருந்து கடுமையா எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம அக்கா தமிழிசை. அந்த சூழ்நிலையில தென் மாவட்டங்களையே மூழ்கடிக்கக்கூடிய, புரட்டி போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரழிவா மழை வந்துச்சு. அந்த மழையில தூத்துக்குடியெல்லாம் துண்டாடப்பட்டிருந்தது. எந்த தகவல் தொடர்பும் இல்லாம தனியா துண்டா போயிடுச்சு. தூத்துக்குடி மிகப்பெரிய பேரழிவை சந்திச்சது. அந்த மிகப்பெரிய பேரழிவை தூத்துக்குடி சந்திக்கிற போது அந்த மக்களுக்காக இறங்கி களத்துல வேலை பார்த்தவங்க தான் தோழர் கனிமொழி. உங்களுக்கு தெரியும், நேரா அங்க இருந்து கிளம்பி அப்படியே தூத்துக்குடியில வந்து இறங்குனவங்க தான். நேத்து காலையில தான் அவங்க சென்னைக்கே வந்திருக்கிறாங்க. இவ்வளவு நாள் தூத்துக்குடியில இருந்து அதனுடைய மறுகட்டமைப்பு, மக்களை சந்திக்கிறது, மக்களுக்கான அடிப்படை தேவைகளை உதவுவது அப்படின்னு எக்கச்சக்கமான வேலைகளை பார்த்தோம். எப்படி மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி அவர்களை அக்கா திதி என்று அழைப்பார்களோ அதை போலதான் இங்கே தூத்துக்குடியில கனிமொழி தோழரை கனிமொழி அக்கா கனிமொழி அக்கான்னு மக்கள் அன்போடு அழைத்ததால நம்ம பார்த்தோம். அது காரணம் என்னன்னா, களத்துக்குள்ள தண்ணிக்குள்ள போய் நின்னு வேலை பார்த்தது. போட்ல போய் போய் கொடுக்க வேண்டிய உணவுப் பொருளை கொடுத்து காப்பாற்ற வேண்டியவர்களை காப்பாற்றினாங்க. அதே போல டூ வீலர்ல போய், அதே போல ஷேர் ஆட்டோல போய், சின்ன அரப்பாடி லாரியில போய், அதே போல நீங்க பாத்தீங்கன்னா ஜேசிபி எந்திரத்துல ஏறி உட்கார்ந்துகிட்டு போய் எந்தெந்த ஏரியாக்கு எப்படி போய் மக்களை சந்திக்கணுமோ அப்படி சந்திச்சார். நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னய்யா ஒரு பெரிய பேரிடர்னா ஆண்களா போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கொண்டிருந்த ஊர்ல ஒத்த ஆளா போய் நின்னு அவங்க கூட தோழர்களை சேர்த்துக்கிட்டு அடிச்சு ஆடுனாங்க கனிமொழி. வீட்டு வீட்டுக்கு போய் நின்னாங்க. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னாங்க. சொந்த பணத்தையும் செலவழிச்சாங்க, இங்க அரசு கொடுக்கிற பணத்தையும் மக்களுக்காக நிவாரணத்துக்கு செலவழிச்சாங்க. மதுரையில சோறாக்கி கொண்டு வந்து இருபத்தைந்தாயிரம் பேருக்கு பதினைந்து பதினாறு நாளைக்கு மேல சாப்பாடு கொடுத்திருக்கிறாங்க. மதுரையில செஞ்ச வண்டியில கொண்டு வந்து அந்த மக்களுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துல அத்தனை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கிறாங்க. அவ்வளவு ஒர்க் பண்ணாங்க. ஆனா காவி கும்பல் என்ன பண்ணாங்க, மொத்தமா இறங்கி வந்து நின்னுட்டு பிஜேபி கார சேர்ந்து நின்னுட்டு மொத்தமா அவ்வளவுதான், தென் மாவட்டத்தை திமுக புறக்கணித்து விட்டது அப்படின்னு பொய் செய்தியா சமூக வலைத்தளங்கள்ல பரப்பிட்டு இருந்தாங்க. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா டெல்லியில உட்கார்ந்துகிட்டு அப்படி தெனாவட்ட பார்ப்பன திமிரோடு நம்ம அம்மா நிம்மியம்மா பேசினதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம அடிச்சு ஓட விட்டதும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த அம்மா அவ்வளவு பேச்சு பேசின பிறகு நாம அடிச்ச அடியில அவங்க தென் மாவட்டத்தை நோக்கி ஓடி வந்தாங்க. ரிப்போர்ட், ரகசிய ரிப்போர்ட் போச்சு ஒன்றிய அரசுக்கு. அந்த ரகசிய ரிப்போர்ட்ல என்ன பேசுனாங்க? ஐயோ, நீங்க அங்க ஒரு ஆளை அனுப்பலன்னா உங்களா அந்த ஏரியால கால் ஒண்ணு கூட விட மாட்டாங்க மக்கள், கவனமா இருங்க அப்படின்னு எச்சரிச்சது அந்த ரிப்போர்ட், ரகசியமான ஆஹ் உளவுத்துறை ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டை பார்த்த பிறகுதான் தங்கள் சார்பாக நிர்மலா மேடத்தை அனுப்புறாங்க, நிதியமைச்சர் நிர்மலாவை. அவங்க என்ன பண்ணாங்க, உள்ள வந்து பயங்கரமா உடைச்சாங்க. நேரா போய் கோயில நின்னுகிட்டு கோயிலை கட்டு, சுவரை கட்டு, கேட்டை போடுனாங்க. வேற என்ன பண்ணாங்க, ரெண்டு மூணு மக்களை பார்த்துட்டு பாருங்க மக்கள்லாம் நொந்து போய் கிடக்குறாங்க, நான் ஏரல்ல போய் இறங்குனதுல இருந்து அப்படியா இப்படியா அடிச்சு விட்டாங்க. இங்க நாங்க தான் வந்து பயங்கரமா காப்பாத்தணும், ஹெலிகாப்டர் பூரா இறக்கணும், நாங்க ஹெலிகாப்டர் பூரா இறக்கணும்னு வாய்களையே பேசின அந்த அம்மா அந்த ஹெலிகாப்டருக்கு பில் அனுப்பியிருக்காங்க tamilnadu அரசுக்கு. இவ்வளவுதான் ஒன்றிய அரசு புரிஞ்சுக்கணும் மக்கள். எத்தனை ஹெலிகாப்டர், ஒன்பது ஹெலிகாப்டர் அனுப்பணும், நாங்க ஒன்பது ஹெலிகாப்டர் அனுப்பணும்னா அதுக்கான பில்லு இவ்வளவு, இதுக்கு நீங்க பணம் கட்டுறீங்க அப்படின்னு tamilnadu அரசுக்கு பில் அனுப்பியிருக்குன்னா இவங்க காப்பாத்துற லட்சணம். இதுக்கு இடையில எங்க அக்கா தமிழிசை வந்துட்டாங்க. அது பற்றாக்குறைக்கு என்ன ஏற்கனவே தோக்கடிச்ச ஊர்ல திமுகவை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு போய் செட்டப் பண்ண ஒரு அஞ்சாறு பேர் கூட பேசிட்டு அப்படியே வந்து ரெண்டு ரெண்டு இது பண்ணிட்டு ரெண்டு பத்திரிகையாளர் சந்திப்பை பார்த்துட்டு அதுலயும் யார் அப்பன் வீட்டு காசு என்று கேட்கலாமா அப்படின்னு கிளப்பி விட்டுட்டு லேசா கிளறி விட்டுட்டு அக்கா கிளம்புனாங்க. இப்படியாக R S S B J P Sangh Parivar கும்பல் எல்லாம் அங்க போய் நின்னுட்டு உழப்பி விட்டுட்டு உருட்டி விட்டுட்டு இருக்கும்போது களத்துல சின்சியரா நின்னு வேலை பார்த்தாங்க. அதுக்கான அங்கீகாரத்தை தூத்துக்குடி மக்கள் கனிமொழி அவர்களுக்கு கொடுத்தாங்க. உடனே இந்த கும்பல் சொல்லிச்சு, ஓட்டுக்காக நீங்க போய் அங்க வேலை பாக்குறீங்க. நாங்க ஓட்டுக்காக எதுக்குங்க நேரா போய் நின்னு தண்ணிக்குள்ள கிடக்கணும்? செய்ய வேண்டிய பொருளையும் செய்ய வேண்டியதையும் ஆளுகளை வச்சு செஞ்சு முடிச்சுக்கலாமே. ஏன் போய் களத்துல வண்டி போகாத ஊர்ல டூ வீலர்ல போய் போட்ல போய் நிக்கணும்? மூஞ்சி கூட கழுவாம போய் அங்க நின்னுகிட்டு இருக்கணுமே ஏன்? ஓட்டை தாண்டி மக்களின் மீது இருக்கிற நம்பிக்கை, அன்பு. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றது எனக்கே ஆச்சரியங்க. நடிகர் விஜய் அவர்கள் தெரியும் உங்களுக்கு. விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்திற்கு போனவர் எவ்வளவு பெரிய அவமரியாதை சந்திச்சாருன்னு தெரியும். ஆனா அதெல்லாம் தட்டி விட்டுட்டு தொடச்சு போட்டுட்டு அடுத்த நாளே திருநெல்வேலியில போய் எல்லா மக்களுக்கும் போய் நிவாரண உதவிகளை செஞ்சார். அது பெரிய பாராட்டுக்குரியதா மக்கள் கொண்டாடினாங்க. நிறைய பொருள் எடுத்துட்டு போய் மக்களுக்கு கொடுத்து அவங்களோட எல்லாம் செல்ஃபி எடுத்துட்டு அவங்களெல்லாம் சந்தோஷமா வழி அனுப்பி வச்சாங்க. அதுவே பெரிய அளவுல பேசப்பட்ட ஒன்றாக மாறியது. அங்க போய் அவ்வளவு உதவியை செஞ்சவங்களுக்கு அவர்கிட்ட நிறைய மக்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? தூத்துக்குடியில கனிமொழி இறங்கி வேலை செஞ்சாங்க, அவரை அடிச்சு காலி பண்ணாங்க, அந்த அம்மா இவ்வளவு பண்ணுவாங்க நாங்க எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு மக்கள் சொன்னதை கேட்டுட்டு தான் அந்த சர்ப்ரைஸ் வேலையை பண்ணியிருக்காரு. என்ன, கனிமொழி அவர்களுக்கு ஐம்பத்தாறாவது பிறந்த நாள் நேத்து. அவங்க நேத்து வரைக்கும் சென்னைக்கு வரல, நேத்து காலையில தான் சென்னைக்கே வந்திருக்கிறாங்க. யாரும் எனக்கு பொக்கேவோ எதுவோ கொடுக்க வேண்டாம், வாழ்த்து இதெல்லாம் அது பண்ண வேண்டாம், அதெல்லாம் தூக்கி ஓரமா வைங்க, மக்கள் கடும் துன்பத்துல இருக்காங்க, நம்ம மக்கள் பணியில இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த கொண்டாட்டங்களுக்கும் அனுமதிக்கல, அவங்க வாட்டுக்கு இருக்கிறாங்க. அது இல்லாம இன்னைக்கு நேத்து காலையில வந்துட்டு கலைஞர் அவருடைய நினைவிடத்துல போய் ஒரு அஞ்சலி செலுத்திட்டு அவங்க வர்றாங்க. திடீர்னு ஒரு போன் வருது. நான் ஏன் போன் வருதுன்னு அவங்க எடுத்து அட்டன் பண்ணா இங்க விஜய் அவர்கள் பேசுறாரு. இவர்களுக்கே அதிர்ச்சி, நமக்கு ஏன் விஜய் போன் பண்ண போறாருன்னு நினைச்சிருப்பாங்க. விஜய் போன் பண்ணிட்டு, நீங்க உண்மையிலே ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்கீங்க மேடம், நீங்க அதுவும் தூத்துக்குடியில நீங்க தண்ணிக்குள்ளேயே கடந்து அவ்வளவு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு மக்கள் சொல்றதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மேடம். நீங்க அவ்வளவு தூங்காம ஒரு இருபது முப்பது நாள் அதுக்குள்ளேயே கடந்து அந்த மக்களுக்காக அவ்வளவு வேலை பார்த்திருக்கீங்க மேடம் அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டிட்டு, உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், நீங்கள் இந்த அரசியல் பணியில இன்னும் பெரிய அளவுல நீங்க ரீச் ஆகணும், மக்களுக்கானவரா நீங்க வளர்ந்து வரணும் மேடம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். முதல்ல விஜய் அஞ்சு நிமிஷம் பேசுறதே பெரிய விஷயம். ஏன்னா அவர் யாரு கூடயும் அமைதியான ஆளு, பேசக்கூட மாட்டாருன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அவர் வந்து பேசணும்னு நினைக்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, இவங்க செஞ்ச களப்பணி அப்படின்னு பாக்குறோம். இதுல நிறைய பேர் இன்னைக்கு கதறி இருக்காங்க, என்னவா விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு, விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு, அதுவும் திமுகவோட டையப்போட வரப்போறாரு. அவர் எந்த இடத்துல டி திமுகவோட நான் கூட்டணி வைப்பேன்னு சொல்லவே இல்லை. நம்மளாம் ஒன்னும் குழப்பக்கூடாது. நம்ம ஊர்ல இருக்கிற நல்ல அரசியல் விஷயம் என்ன தெரியுங்களா? ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கிறது. அது annamalai எதிர்பார்க்க முடியாது, ஏன்னா அது பிஜேபி கட்சி, அது அப்படித்தான் இருக்கும். ஆனா நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கணும், ஒருத்தர் செஞ்ச நல்ல விஷயங்களை பாராட்டணும், அதை ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு நல்ல அரசியல் தான். முதல்ல அந்த அடிப்படை குவாலிட்டி நடிகர் விஜய் அவர்களுக்கு இருக்கிறதா நான் பாக்குறேன். யாரா இருக்கட்டுங்க, மக்களுக்கு நல்லா செஞ்சவங்களை பாராட்டுவோம் அப்படின்னு நின்னு பாராட்டி இருக்கிறாரு. இது பெரிய அளவுல சர்ப்ரைஸா மாறி இருக்கு. கனிமொழி அவர்களை நான் எதிர்பார்க்கலங்க அவரு கால் பண்ணுவாருன்னு. பாராட்டினது நம்ம செஞ்ச வேலை கிடைக்கிற அங்கீகாரம் அப்படின்னு அவங்களும் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. நிறைய தொண்டர்களும் மகிழ்ச்சியா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். நமக்கு என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்கப்பரிவார் கும்பல் கனிமொழி அவர்களுடைய வேலையை அவமானப்படுத்தி கேவலப்படுத்திட்டு வரும்போதும், நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் செஞ்ச வேலையை பாராட்டி தனியாக நிர்மலா சீதாராமன் சாலை என்று வச்ச மாதிரி எல்லாம் உருட்டுனாங்க. காரணம் என்ன? இந்த நான்கு தொகுதிகளிலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, இந்த நான்குலையும் எப்படியாவது எம்பி சீட்டை நிக்க வச்சு ஜெயிக்க வைக்கணும்ன்ற ஓட்டு பொறுக்கிற வேலையிலே பிஜேபி கும்பல் இருந்தது. தக்காளி சோறை கூட ஆக்கிட்டு போய் தனியா உட்காந்து, அதுக்கு நமோ கிச்சன்னு பேரான். நீ ஆக்குற தக்காளி சோறை நீயே உட்காந்து தின்னுட்டு நீயே வர்றதுக்கு அதுக்கு ஒரு பேர் வேற தேவையா அப்படின்னு மக்கள் வேற அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. நமோ கிச்சன்ல ஆக்கி நாமே தின்போம் அப்படின்னு தின்னுட்டு வந்த இந்த கும்பலுக்கெல்லாம் வயிறு எரிச்சலா தான் இருக்கும். அதான் என்னென்ன பொய் சொல்ல முடியுமோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மக்கள் உண்மையின் பக்கம் நிக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் நடிகர் விஜய் அவர்கள் ரொம்ப திறந்த மனதோடு ஒரு பாராட்டியிருக்காங்க. அந்த பாராட்டுதலுக்கே உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருந்தது. அதனாலதான் நான் இதை பேசுறேன்.
அரசியல் தாங்க, தமிழ்நாட்டினுடைய அரசியல் இப்படிதான் இருக்கணும். எம்ஜிஆர் கொண்டுனா முதலா ஓடி போய் கலைஞர் நின்னார் இல்லையா? பெரியாரோட ஆயிரம் முரண்பட்டு வந்த பிறகும் கூட வெற்றி அடைந்த உடனே திமுக ஓடி போய் இது உங்கள் ஆட்சி உங்கள் அரசு அப்படின்னு பெரியார் காலில் விழுந்தாங்க இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, காமராஜர் வேற கட்சி, ஆனா காமராஜர் ஆட்சியை கொண்டாடினார் இல்லையா பெரியாரு. தமிழ்நாட்டினுடைய அரசியல் நாகரிகமாக முற்போக்கு அரசியலா இருந்துச்சு. இன்னைக்கு சில நச்சு பிச்சுன்னு காவி கும்பல் வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம அரசியல் சூழலை அந்தர சிந்தலையாக்குறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சூழல்லையும் இப்படியான சில அடிப்படையான நாகரிகமான வாழ்த்துக்கள் அப்படின்றது இளைய தலைமுறை நல்ல ஒரு இதை நோக்கி போறதுக்கான ஒரு வழிகாட்டுறது, ஒரு நல்ல சைன் அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். உண்மையிலே நான் சந்தோஷப்பட்டேங்க. அதோட தோழர் கனிமொழி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.